குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இருமனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆகவே நான் நமது சேனலில் ஏற்கனவே 27 நட்சத்திரங்களுக்கும் திருமணத்திற்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் மற்றும் பொருந்தாது என்று திருமணத்திற்கு நட்சத்திர பொருத்தம் பார்க்கும் ஆண் பெண் என இரு பாலரும் பயன்பெறும் வகையில் ஆண்களுக்கு ஒரு வீடியோ, பெண்களுக்கு ஒரு வீடியோ என இரு வீடியோக்கள் பதிவிட்டுள்ளேன். அந்த பதிவுகளில் 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரே வீடியோவாக உள்ளதால் உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என கண்டறிவது சற்று சிரமமாக இருக்கும் என்பதால் 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி வீடியோவாக ஒவ்வொரு நட்சத்திரமாக வரிசையாக பார்க்க இருக்கிறோம். இன்று இந்த வீடியோவில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு அவர்கள் நட்சத்திரத்திற்கு திருமணம் செய்ய மிகவும் சிறப்பாக பொருந்தும் பெண்ணின் நட்சத்திரங்கள், சுமாராக பொருந்தும் நட்சத்திரங்கள் மற்றும் முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என்று தெளிவாக காண உள்ளோம். இதுவரை யாரும் சொல்லாத அருமையான மற்றும் மிகவும் தேவையான பதிவு. ஆகவே தவறவிட்டு விடாதீர்கள். மேலும் இந்த வீடியோவின் இடையில் நீங்கள் உங்கள் திருமணத்திற்கு வரன் தேடும் பொழுது உங்களுக்கான வரனை தேர்ந்தெடுக்க ஒரு அற்புதமான டிப்ஸ் ஒன்று கொடுத்திருக்கிறேன். ஆதலால் அந்த டிப்ஸ் என்னவென்று தெரிந்து கொண்டு நீங்களும் பயனடைய வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். மேலும் இந்த பதிவை காண்போரின் கவனத்திற்கு, நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தத்தில் அடிப்படை மட்டுமே ஆகும். உதாரணமாக ஒரு ஆணிற்கு வரன் பார்க்கிறீர்கள் என்றால் அந்த ஆணின் நட்சத்திரத்திற்கு ஒரு பெண் ஜாதகரின் நட்சத்திரம் மிகவும் சிறப்பாக பொருந்தியுள்ளது, 10ற்கு 10 பொருத்தமும் கூடி வந்துள்ளது என்றாலும் உடனே திருமணத்தை முடிவு செய்துவிடக் கூடாது. ஆம், இந்த நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தம் பார்க்க இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளலாமா அல்லது வேண்டாமா என்று முடிவு செய்வதற்குத்தானே தவிர திருமணத்தை முடிவு செய்வதற்கு அல்ல. அவ்வாறு இருவர் ஜாதகத்திலும் நட்சத்திர பொருத்தம் சிறப்பாக அமைந்துள்ளது என்றால் அடுத்து அந்த இரு ஜாதகத்திற்கும் செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு என அனைத்தையும் சேர்த்து இரு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தே திருமணத்தை முடிவு செய்ய வேண்டும். ஆகவே உங்களுக்கான துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அல்லது கால் செய்யவும்.
சிவசக்தி ஜோதிட நிலையம் ஜேடர்பாளையத்தை தொடர்பு கொள்வோருக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். இந்த வீடியோ எதற்காக என்றால், ஆண் பெண் இருவரது நட்சத்திரமே பொருந்தவில்லை என்றால் அந்த ஜாதகத்தை திருமணத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நட்சத்திரங்கள் பொருந்தினால் மட்டுமே நான் முன் கூறிய மற்ற பொருத்தங்களை பார்த்து அவைகள் சிறப்பாக அமைந்தால் திருமணம் செய்ய வேண்டும். ஆகையால் இந்த வீடியோவின் மூலம் உங்கள் நட்சத்திரத்திற்கு மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்கள், அதிலும் குறிப்பாக பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ளலாம். இது நீங்கள் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்க ஜாதகத்தை தேர்ந்தெடுக்க உதவியாக இருக்கும். சரி, நம் தலைப்பிற்குள் வரலாம். ஆணின் நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, மிருகசீரிசம் 3 மற்றும் 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம், மகம், பூரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம், பூராடம், உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. ஆணின் நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம் என்றால் அவர்களுக்கு சுமாராக பொருந்தும் பெண்ணின் நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம் 1 மற்றும் 2ஆம் பாதம், அனுசம், கேட்டை, மூலம், உத்திராடம் 1ஆம் பாதம், பூரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், உத்திரம், விசாகம் 4ஆம் பாதம். ஆணின் நட்சத்திரம் உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. ஆணின் நட்சத்திரம் உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம் என்றால் அவர்களுக்கு சுமாராக பொருந்தும் பெண்ணின் நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், உத்திராடம், பூரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள்
புனர்பூசம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதம்,
பூரம், உத்திரம்.
நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன் அல்லவா, இந்த வீடியோவின் இடையில் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் தருகிறேன் என்று. அது என்னவென்றால், நீங்கள் திருமணத்திற்காக வரன் தேடும் பொழுது உங்கள் நட்சத்திரத்திற்கு முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்களை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு பார்த்தால் மிகவும் எளிதாக அந்த நட்சத்திரங்கள் உள்ள ஜாதகங்களை மட்டும் விலக்கிவிட்டு மற்ற ஜாதகங்களை எடுக்க உதவியாக இருக்கும். இதுவரை 27 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டகரமான நட்சத்திர தினங்கள் யாவை என பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்களின் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.